உங்க வாழ்க்கையில எந்த மனிதர்களோடு யுத்தமோ அல்லது எந்த மனிதர்களோ வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனையோ பிரிவினையோ மன்னிக்காம சண்டை பிரச்சனை போராட்டம் இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் ஒருமனப்பட வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். உங்க வீட்டில் பிரச்சனை, சொந்த பந்தம் பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா பிரச்சனை, மாமா மச்சான் பிரச்சனை, இவங்க பேசுறதில்ல அவங்க பேசுறதில்லன்னா ஒரு BIRTHDAY FUNCTION வைங்க வீட்டில். ஒரு செலவானா பரவாயில்ல, ஒரு 10,000 ரூபாய் செலவானா பரவாயில்ல. ஒரு பிறந்த நாள் ப்ரோக்ராம் ஒன்று வைங்க, BIRTHDAY FUNCTION வைங்க, ஒரு கல்யாண நாள் ப்ரோக்ராம் வைங்க. வச்சு எல்லாரையும் கூட்டுங்க. அந்த நேரத்தில் கூட்டி அவங்கள வர வச்சு அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுங்க, மனசார பேசுங்க, நீங்க ஒப்புரவாகுங்க. எல்லா சொந்தங்களை சொந்த பந்தங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அந்த ரிலேஷன்ஷிப்பை, ஒருவேளை தவறான ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுன்னா அதை தூர தள்ளணும். ஆனால் எங்கே நமக்கு பிரச்சனையோ அந்த இடத்துல அங்கே நாம சொந்த பந்தங்கள், உறவுகள், மனிதர்கள், மனித எல்லாரும் ஒருமனப்படும் போது தேவன் அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார்.